பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும், அதன் வேர்களில் இருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரை திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த பொன்னான நாளிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே மெய்யாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலையிலே பரிசுத்த ஆவியின் பலத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நேற்றைய பொழுதெல்லாம் எங்களை பாதுகாத்தீரே. அந்த பாதுகாப்பிலே வல்லமையாய் நீர் எங்கள் நடுவில் இருந்து செயலாற்றியிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, பயபக்தியோடும் அச்சத்தோடும் உம்மை வழிபட உமது வார்த்தைகளை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பகைவர்களையும் எதிரிகளையும் அன்பு செய்ய நீர் எங்களோடு கூட துணை இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உமது வல்லமை கடல் தண்ணீரால் நிறைந்திருக்கிறது போல மண்ணுலகு எங்கும் எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்கிறார்களோ அவர்கள் நடுவிலே நீர் நிலைத்திருப்பதற்காகவும் வல்லமை நிரம்பி இருப்பதற்காகவும் உம்மை பற்றிய அறிவினால் நிலைத்திருக்கும்படியாகவும் நீர் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அநேக முறை உலகத்திற்கு பின்பாக சென்று நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம், சோதனையில் அகப்பட்டு சாத்தானுடைய கரங்களில் விழுந்து விடுகிறோம் சுவாமி. மனமாற்றத்தோடும் உண்மையான நெஞ்சத்தோடும் நாங்கள் இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. மெய் உணர்வோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நுண்மதியோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் செய்த எல்லா தவறுகளும் பாவங்களும் ஆண்டவரே நாங்கள் அறிந்துதான் செய்தது என்பதை நாங்கள் உணர்ந்து இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது பாதம் தொட்டு உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உமது முள்முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் இந்த நாளிலே எங்களை தூய்மைப்படுத்துவதாக.
உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை பலப்படுத்தி தீயோனுடைய கரங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எப்பொழுதும் உண்மையோடும் நேர்மையோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. நீதியுள்ள அரசரின் வருகைக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் மட்டுமே பரிசுத்தராய் இருக்கின்றீர். இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் இந்த நாள் வரை பரிசுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் உண்டு என்றால் அது நீர் என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை அறிந்து கொண்டு இன்னும் அதிகமாய் உம்மை அறிந்து கொள்ள விண்ணக ஞானத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பிறப்பை குறித்த அனைத்து வார்த்தைகளையும் நாங்கள் வாசிக்கும் பொழுது அதை சிந்தித்து பார்க்கக்கூடிய வேளையிலே எவ்வாறு தந்தை கடவுள் தனது ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்புவதற்காக எவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் மக்களை தயாரித்தார் என்பதை உணர்ந்து இருக்கிறோம் சுவாமி. பாவம் அறியாத நீர் எங்களுக்காக பாவம் ஆனீரே, சாபம் ஆனீரே, எங்களுக்காக எல்லாவித பாவங்களையும் சுமந்து கொண்டு ஆண்டவரே சாபமான முள்முடியை தரித்து கொண்டீரே, அதற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இனி வாழக்கூடிய நாட்களிலே யாரையும் ஏமாற்றி விடாதபடி, யாரையும் தொந்தரவு செய்து விடாதபடி, யாரையும் கஷ்டப்படுத்தி விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் நடக்கவும் எல்லா சூழ்நிலையிலும் பச்சிலம் குழந்தையைப் போல மனநிலையை கொண்டு வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இறை வார்த்தையின் வழியாக ஒவ்வொரு நாளும் பேசுகின்றீர். அந்த வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய எண்ணங்கள் உம்மை நோக்கியே இருக்கவும், எங்களுடைய இதயம் உம்மை நோக்கியே இருக்கவும், பரிசுத்த தன்மைக்கு மட்டுமே இடம் கொடுக்கவும் உம்மை நோக்கி இந்த நேரத்திலே உருக்கமாய் மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட அநேக மக்கள் அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், சுமைகளோடு வந்திருக்கிறார்கள். எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளாதபடி இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது மாட்சியால் நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே அவர்களுடைய விண்ணப்பங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை கேட்டருள்வீராக. எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு தேவை இருக்கின்றது. உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வரக்கூடிய அந்த தேவைகளை நீர் சந்திப்பீராக. ஒவ்வொருவரோடும் பேசுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கனவுகளையும் காட்சிகளையும் கொடுப்பீராக. மற்றவர்கள் வழியாக பேசுவீராக. இறை வாக்கினர்கள் வழியாக பேசியதை போல் குருக்கள் வழியாகவும் ஆயர்கள் வழியாகவும் நற்செய்தி போதகர்கள் வழியாகவும் பிள்ளைகளோடு நீர் பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே.
அவர்கள் உமது திரு சமூகத்திலே அகம் மகிழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் தகப்பனே. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 41வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை. அவர்கள் தாகத்தால் நா வறண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ரவேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆம் தகப்பனே, எங்களை கைவிடாதபடி நீர் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகளாகிய எங்களுடைய வல கரத்தை நீர் பற்றி பிடித்து கொண்டு இருக்கின்றீர். ஒரு தாய் தேற்றுவதை போல் நீர் எங்களை தேற்றக்கூடிய அன்பு தகப்பனாய் இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களை தேற்றும், நீர் எங்களை வழிநடத்தும், நீர் எங்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறபடியினால் நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் அப்பா. எந்த பிள்ளைகளுடைய ஜெபங்களும் வீணாய் போய்விடாதபடி, எந்த விண்ணப்பங்களையும் ஆண்டவரே உமது திரு சமூகத்திலிருந்து நீர் அப்புறப்படுத்தி விடாதபடி விண்ணப்பங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அநேக இடங்களிலே உமது பிறப்பை குறித்த செய்தியை அறிவிப்பதற்காக, உமது பிறப்பை நிகழ்ச்சியை கொண்டாடுவதற்காக அநேக தயாரிப்புகளில் இருக்கிறார்கள். அநேக பங்குகளில் குருக்களும் அவர்களோடு இணைந்து பங்கு மக்களும் தயாரித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய உள்ளத்திலே நீர் பிறப்பீராக. அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு அமைதியை கொடுப்பீராக. அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த பொழுது விண்ணகமே மகிழ்ச்சி கொண்டது போல் அவர்களும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் கோயிலுக்கு வர முடியாதபடி நோய்வாய்ப்பட்டு வீட்டிலே முடக்குவாதத்தோடு இருக்கிறார்களோ, ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் சந்திக்க வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நான் பேச வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ, அவர்களுடைய நம்பிக்கை குன்றி போய் விடாதபடி அவர்களை நீர் குணமாக்கி அவர்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் இறந்து போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே விபத்துகளில் இறந்து போய் இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இந்த ஆத்துமாக்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, கன்னிமரியே, எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. பாலன் இயேசுவை சந்திக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.